ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், இந்த பிரைம் டைம் சீரியல் ஃபேன்ஸ்க்கு செம ஹாப்பியான நியூஸ். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயமும் கூட. ரீசெண்ட் டைம்ஸாக விஜய் டிவியில் எவ்ரி சண்டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா three to five P M two hour special எபிசோடாக ஒவ்வொரு சீரியலை வந்து டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் லாஸ்ட் வீக் மட்டும் சூப்பர் சிங்கரோடைய லைவ் டெலிகாஸ்ட் நடந்ததுனால சீரியல்ஸ் இல்லை. ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து எந்த சீரியலோடைய டூ ஹவர் டெலிகாஸ்ட் இருக்க போகுது அப்படின்ற எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு. ஸோ ஃபைனலி நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி சிறகடிக்க ஆசை சீரியலோடைய டூ ஹவர் ஸ்பெஷல் எபிசோட் தான் கம்மிங் சண்டே வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. அதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டுமே வந்தாச்சு. ஸோ கரண்ட்டாக சேனலோடைய நம்பர் ஒன் சீரியலாக இருக்காங்க. அண்ட் ஓவராலாக வந்து டாப் ஃபைவ்ல இருக்காங்க சிறகடிக்க ஆசை சீரியல். அதே மாதிரி அர்பன்லேயுமே எப்பவுமே நம்பர் ஒன் பொசிஷன்லேயே இருந்துட்டு வராங்க. ஸோ இந்த சண்டே எபிசோட் என்ன மாதிரி இருக்க போகுது, இதில் யாரையாவது மாட்டி விடுற மாதிரி இருக்குமா, அட்லீஸ்ட் ரோஹிணியோட ஏதாவது ஒரு ட்ரூத் ரிவீல் ஆகுமா? ஏன்னா இப்போ ரீசெண்டாக இந்த மலேசியா மாமா வந்தாங்க. ஸோ அப்பயும் ரோஹிணி மாட்டிப்பாங்க அப்படின்னு பார்த்தோம். பட் அது வந்து மொக்கையாக முடிஞ்சிருச்சு. Because அவங்க வந்து துபாயில் இருக்க மாதிரி அவங்கள வந்து கால் பண்ணி பேச வச்சு எப்படி எப்படியோ வந்து எவ்வளோ வில்லத்தனம் பண்ணி ஃப்ராடுத்தனம் பண்ணி தப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க நம்ம ரோஹிணி. ஸோ அப்கமிங்கில் இந்த சண்டே வந்து அந்த மாதிரி ஏதாவது ஹை வோல்டேஜ் இருக்கா, ட்ரூத் ரிவீல் இருக்கா, இல்லை ஃபன் ஃபீல்டு எபிசோடு இருக்கா அப்படின்றது நம்ம ப்ரோமோ வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கும் மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.